அப்போ படிக்கிற நம்ம முக்காவருக்கு மேலே ஒரு சப்ஜெக்டை படிக்க, அதோட நிப்பாட்டிக்கோங்க. நிப்பாட்டி எழும்புங்க, சோம்புறை முறைங்க, திரும்ப உட்காருங்க, திரும்ப படிங்க, ஒரு முக்காவர் திரும்ப எழும்புங்க, திரும்ப படிங்க. இப்படி டைம் இடைவெளி விட்டு சப்ஜெக்டை மாற்றி மாற்றி படிங்க. உங்களுக்குள்ள நல்ல ஞாபக சக்திகள் என்ன செய்யும், அதிகமாகும். இது படிக்கிறதுக்கு இப்போ இருக்கிற டைமில் படிக்கிறதுக்கான ஒரு முறை. ரைட். அடுத்தது இந்த படிக்கிறதுல இன்னொரு சப்ஜெக்ட் என்னன்னு சொன்னால், நீங்கள் ஒரு சப்ஜெக்டை படிச்சுக்கிட்டு ஒரு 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 லிமிட்டை தாண்டக்கூடாது. இப்போ முக்கால் வரவங்களும் ஒரு அரை மணி நேரம் படிச்சிட்டீங்க தானே, அரை மணி நேரம் படித்தது பிறகு அதை மூடி வச்சு போட்டு மனசால் அதை ரீகால் பண்ணி பாருங்க. மெமோ மெமோரியை திரும்ப எடுத்து பார்க்குறோம். அதில் ஒரு சப்ஜெக்ட் மிஸ் ஆகல, அதை மட்டும் பிரட்டி ம் பார்க்க, இல்லாட்டி எழுதி பார்க்குறேன். இப்போ எழுதி எல்லாம் பார்க்குற அளவுக்கு டைம் காணா இருக்கிறதெல்லாம் இப்படி ரீகால் பண்ணிக்கிட்டு ரைட் முடிச்சு போட்டு மறுநா அடுத்த சப்ஜெக்டை எடுக்கிறேன். அப்போ இதை சொல்கிற முன்னோக்கு அகத்தடை அல்லது பின்னோக்கு அகத்தடை வரும். ஒன்றுக்குள்ள இன்னொன்று சப்ஜெக்ட் பூரும். சயின்ஸ்லேயும் மெட்ஸ் இருக்குது, சயின்ஸ் பாடத்துலேயும் மெட்ஸ் வரும். அப்போ இந்த மெட்ஸும் அந்த மெட்ஸும் டிஸ்கனெக்ஷன் ஆயிடும், வழங்கிட்டேன் அப்படியே மாறிடும். அதான் முன்னோக்கு அகத்தடை பின்னோக்கு அகத்தடைன்னு சொல்லலாம். அப்படி வரப்படாது. தொடர்ந்து நீங்கள் ஓவர் லேர்னிங் பண்ணினா, விடாமல் படிச்சுக்கிட்டே இருந்தா, மூளைக்கு ஓய்வு கொடுக்கலாட்டி மென்டல் பிளாக் ஏற்படும். திடீரென்று ஒரு கட்டம் பெறும், ஒன்றும் தெரியாத ஒரு கட்டம். அப்போ மென்டல் பிளாக் ஏற்படுற அளவுக்கு நாம் படிக்கப்படாது. அப்படியே படிச்சுக்கிட்டே இருக்கிறோம், நமக்கு ஒரு ஓய்வு தேவை. அப்போ நமக்கு என்ன நல்ல மண்டா, நாம் அஞ்சு நேரம் தொலைக்கொள்ளைய பிரேக் எடுபடுது. தொழுகை நமக்கு ஒரு பிரேக். அடுத்தது அந்த ஒரு முக்காவருக்கு இடையில ஒரு தரம் எழும்புற, சோம்பரி முறிக்கிற, என்ன செய்கிற, நாளைக்கு ஸ்கூலுக்கு போகிற சொக்ஸை கழுகலாமா இல்லையா, நாரும் இல்லவா, அப்போ அதை கழுவுற, அப்போ ஷர்ட் ஒன்றை கழுவுற, மரம் வந்து உட்காரு, ஒரு டீ ஒன்றை குடிக்கிற, மரம் உட்காரு, இப்படி படிக்கணும், விட்டு விட்டு படிக்கிறது. இது உங்களோட படிப்பில் நீங்கள் எடுக்க வேண்டிய கவனம். எக்ஸாமுக்கு போகும்போது நீங்கள் என்ன செய்யணுமெண்டா, இந்த ப்ரீத் எக்ஸசைஸை செஞ்சுட்டு எக்ஸாம் போங்க. கண்டிப்பாக குறைஞ்சது பத்து நிமிஷத்துக்கு முன்னே எக்ஸாம் ஹாலுக்கு போங்க. ஏண்டா எக்ஸாம் ஹாலுக்கு கடைசி நேரத்தில் போனால் உங்களோட டென்ஷன் குறையிறதுக்கு குறைஞ்சது ஒரு பத்து நிமிஷம் எடுக்கும். அந்த பத்து நிமிஷம் உங்களோட எக்ஸாம் டைமில் களவு போகும். இப்படி இருப்பீங்க ஒரு பத்து நிமிஷம். அது புது இடம், அது புது சூப்பர்வைசர், அது ஒரு பதட்டம். நீங்கள் போய் அந்த சூழல் அது இது இது பார்த்து பெரிய டென்ஷன். நேரத்தோட வாங்க.
உங்களுடைய இன்டெக்ஸ் நம்பரை தேடி உங்களோட டேபிள் எழுதியிருக்கும், அதை தேடுங்க. தேடி போயிருங்க. அந்த இடத்த நல்லா சுத்திகரிங்க, சுதாகரித்து கொள்ளுங்க. எக்ஸாமுக்கும் போகிறதுக்கு ஒரு அரை மணி தேலம் ஒரு மணி தேலத்துக்கு முன்னே ஒற்று நோட்ஸும் படிக்கிறத எடுத்துட விடுங்க, படிக்கிறல இனி. சரியா? சரியா? சைக்காட்ரிஸ்ட் டாக்டர்மார் சொல்கிறாங்க, ஆறு ஹவருக்கு முன்னே படிக்கிறத நிப்பாட்டணும். ஆறு ஹவருக்கு முன்னே படிக்கிறத நிப்பாட்டிட்டு ஃப்ரீயாக வைங்க, மூளையை சும்மா ஃப்ரீயாக வைங்கங்கிறாங்க. விளங்கிட்டா? நம்ம குறைஞ்சது ஒரு மணித்தேலத்துக்கு முன்னையாவது ஃப்ரீயாக வைக்கணும். அது இந்த கொப்பியை கொண்டு போய் இந்த பேப்பர் கொடுக்கும் வரைக்கும் கொஞ்சம் வாசிக்கிறது, பதட்டப்பட்டு வாய்ச்சி குழப்பி விட்டுருவீங்க நீங்கள். இதான் முன்னோக்காக தடை வாரது. இன்னும் கடைசியாக வாய்ச்சது தானே எல்லா கேள்விக்கும் இடையா வெறும் மறுவா. என்ன கேளவுடாய் இதுதான் பெரும் மறுவா. தயவு செஞ்சு மைண்டை ஃப்ரீயாக வைங்க. ஃப்ரீயாக வச்சு நேரத்தோட ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னே உள்ளே நுழைஞ்சிருங்க. நுழைஞ்சி உங்களோட எக்ஸாம் ஹாலில் இருந்து மூச்சை நல்லா எடுத்து விட்டு அந்த என்வாயன்மெண்ட்டை நீங்கள் பழகிக்கோங்க, சுதாகரித்து கொள்ளுங்க. இப்போ எக்ஸாம் ஹாலுக்கு போயிருந்து கொம்பாஸை திறந்து பேனை இருக்கு, பென்சில் இருக்குது, ரப்பர் இருக்குது, ரூலர் இருக்குது, ஐடின் ஐடின் ஒரு நாற்பது தரம் ஐடென்டி கார்டு எடுத்து பார்ப்பார். ஒரு நாற்பது டே பார்த்தலுவா, திரும்ப திரும்ப ஐடென்டி கார்டு எடுத்து ஐடென்டி கார்டு இருக்கு, நம்மளோட அட்மிஷன் கார்டு, அட்மிஷன் கார்டு இதுக்கு அட்மிஷன் கார்டு இதுக்கு பேனு ஒரு தரம் பார்த்து போட்டு வைங்க. சும்மா இருங்க, சும்மா ரிலாக்ஸாக இருங்க, நல்லா மூச்சு எடுத்து விடுங்க. ஒன்றும் இல்லை, ஒரு டென்ஷனும் இல்லை, கூலாக இருங்க. இருந்துட்டீங்களா? இப்போ பேப்பர் தருவாங்க. பேப்பர் தந்தா முதல்ல பென்சிலை கையில் எடுங்க. பேப்பரில் ஏ டு Z எல்லா கேள்வியையும் வாசிங்க. முதல் கேள்விக்கு பயங்கரமாக ஆன்சர் எழுதலாம். முதல் இதை எழுதுவோம் என்று எழுதாதீங்க, அது இருக்கட்டும், அப்படி இருக்கட்டும். எல்லா கேள்வியையும் வாசிங்க. வாய்ச்சி வாய்ச்சி போகல உங்களுக்கு நூறு வீதம் கிளியராக ஆன்சர் பண்ணலாம் அப்படின்னா அந்த கொஸ்டின் நம்பருக்கு ஒரு வட்டம் போடுங்க. ஏழாம் கேள்வி என்னால் சப்ஜெக்ட் அழகாக எழுதலாம், ஒரு அளவுக்கு ஆன்சர் பண்ணலாம். அந்த நம்பருக்கு கீழே ஒரு கோடு போடுங்க, இப்படி ஒரு கோடு அண்டர்லைன், இப்படி ஒரு கீழே ஒரு கோடு போடு. சரி, அறவை வளங்கள்ல அப்படியே விடுங்க, அதை அறவை விடுங்க, அதை சும்மா விடுங்க. அப்போ மூணு கேட்டகரியாக பிரிக்கிறீங்க. நல்லா எழுதலாம் வட்டம், ஒரு அளவுக்கு எழுதலாம் கோடு, அறவை எழுதுனா விடு. இப்படி எல்லா கேள்வியும் வாசிங்க. எல்லா கேள்வியையும் வாசிக்கும் போது சில கேள்வியை வாசிக்க கொலையே சில கேள்விக்கு விட உங்களுக்கு வரும். சில வேர்டு கிளிக் ஆகக்குள்ள மூளை ஒரு விஷயத்தை திறந்து தந்துடும். சில கேள்விக்கு விடைய இன்னொரு கேள்வியில் இருக்கும்.
விளங்கிட்டா? ஒரு கேள்விக்கு விடையே இப்போ இஸ்லாம் பாடத்தில் ஒரு வாஜிப் என்றால் என்ன, இல்லாட்டி ஒரு நபியின் பெயர் என்ன அப்படி என்ற ஒரு கேள்வி கேட்டீங்க. இப்போ மலையிலிருந்து ஒட்டகத்தை வெளியாக்கிய நபியின் பெயர் என்னங்க தொண்டை கேரிக்கும். இன்னொரு கேள்வியில் அந்த நபியிட பெயரை சொல்லி அவரின் தந்தையின் பெயர் என்னன்னு அடே இதாடா அது ரைட் வரும். ரெண்டாவது, நம்மளோட மூளையில கம்ப்யூட்டர் மாதிரி நம்மளோட மூளையில எல்லாமே ரெக்கார்ட் ஆகும், எல்லாமே பதிஞ்சிருக்கு, ஒன்றும் அழியிறதில்லை. நம்ம மனுஷனுக்கு ஒன்றும் அழியிறதில்லை, எல்லாம் இருக்கு. மறதிங்கிறது என்ன தெரியுமா? புலன்களின் மூலம் தெரிந்து கொண்ட ஒன்றை தற்காலிகமாக மீட்க முடியாத நிலை, அதான் மறதி. இதுதான் டெஃபினேஷன், மறதிக்கு டெஃபினேஷன். புலன்களின் மூலம் தெரிந்து கொண்ட ஒன்றை தற்காலிகமாக மீட்க முடியாது. இப்பதான் மீட்க முடியல, ஹோல் அவுட் வழியே வந்தால் வந்துடும், சில நேரம் நினப்பு வரும். அப்ப மறதி இல்லை, தற்காலிகமாக மீட்க முடியல. மறதிங்கிறது உண்மையில ஆக்சிடென்ட் பட்டு மூளையில தாக்கம் பட்டாதான் மறதி, அதான் மறதி. மொத்தமா மறக்கிறதில்ல, இருக்கி அப்ப மீட்ட முடியல. அப்ப மூளையில் எல்லாம் இருக்கு. இப்ப நீங்க ஒவ்வொரு கேள்வியா வாசிக்க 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 இந்த மூளை செட் பண்ணிக்கிட்டு இருக்கும். அதை நீங்க நோட் பண்ணி போட்டு நீங்க உங்களோட பாட்டுக்கு எல்லாத்தையும் வாசிச்சு போட்டு நீங்க ஸ்டார்ட் பண்ணக்குள்ள நீங்க உங்களோட பாட்டுக்கு எழுதிட்டீங்க, உங்களோட மூளை செட் பண்ணும். செட் பண்ணி திடீரென்று ஒரு ஆன்சர் பண்ணிட்டீங்களோ மூளை டக்குன்னு கிளிக் ஆகி அந்த கேள்விக்கு விட இதுதான் சொல்லும். ஓம் என்ன அதை நோட் பண்ணி வைப்பீங்க. விளங்கிட்டா சொல்றது? அப்ப நீங்க எல்லா கேள்வியும் வாசிங்க, நல்லா தெரிஞ்சதுக்கு வட்டம், ஒரு அளவுக்கு எழுத்துறதுக்கு கோடு, ஒன்றும் இல்லாததுக்கு சும்மா விடுங்க. சும்மா விட்டு எல்லாத்தையும் வாசிச்சு முடிச்சிட்டீங்களா? ரைட், இப்போ ஆன்சர் ஷீட் எடுங்க. ஆன்சர் ஷீட்ல அன்றைக்கு டேட்டை போட்டு சூப்பர்வைசர் சைன் வச்சுக்கிறாங்கிறத கட்டாயம் கவனிக்கணும். ஏனென்றா அவர் சைன் வைக்க மறந்த பேப்பர் நீங்க வீட்டிலிருந்து எழுதிட்டு வந்த பேப்பரா மாறும். அப்ப நீங்க வேண்டிய பேப்பர் அவர் சைன் வைக்க மறந்த ஒரு பேப்பர் தந்துட்டார் இல்லவா, அந்த பேப்பரை சூப்பர்வைசர் வந்து பிடிச்சா பிட்டு அடிச்சுக்கு வந்தீங்க. ஏன்னா அந்த பேப்பர்ல சைன் இல்லை, டேட் இல்லை, அப்படி எழுதி ட்ரை முடியுது.
டைம் முடியுது. கேள்வி நிமிஷம் இருந்தால் கேட்டு.
சரி, ஆ முடிச்சு என்ன முடியுது. அப்போ இது ரொம்ப முக்கியம். சைன் இருக்குதான்னு கட்டாயம் நீங்கள் பார்க்கணும். ஏன்னா நீங்கள் மெட்ஸ் பாடத்தில் செஞ்சு பார்க்கறதுக்கு பத்து பேப்பர் வேணுமென்றாலும் கேளுங்க, அதில் சைனை வச்சு போட்டு கசக்கி போடுங்க, ஒரு பிரச்சனை இல்லை. ஆனால் சைன் வைக்காம வெறும் பேப்பரில் நீங்கள் வீட்டிலிருந்து வெறும் பேப்பர் சில நேரம் இருந்தால் எடுத்துக்கொண்டு போய் நேற்றைய டேட்டில் மிச்சம் இருந்த பேப்பரை இந்த எடுத்துக்கிட்டு போய் செஞ்சு இப்போ நீங்கள் பார்த்தாலும் அது நீங்கள் வீட்டிலிருந்து எழுதிட்டு வந்ததுதான், பிட்டடிச்சா போய்த்திரும். தயவு செஞ்சு அதை செய்யாதீங்க. நீங்கள் அழகாக என்ன செய்யுங்க, எழுதுங்க. எப்படி எழுதுண்டா, முதல் நல்லா தெரிஞ்சதுக்கு ஆன்சர் பண்ணுங்க. ஓர்டர் படி ஆன்சர் பண்ண தேவையில்லை. முதல் முப்பதாம் கேள்விக்கும் ஆன்சர் பண்ணலாம். வழங்கிட்டா ஓர்டர் படி ஆன்சர் பண்ண தேவையில்லை. வட்டம் போட்டதுக்கு ஆன்சர் பண்ணிக்கிட்டு வாங்க, முடிச்சு போட்டு கோடு போட்டதுக்கு ஆன்சர் பண்ணிட்டு வாங்க, டைம் மிச்சம். இப்போ ஒன்றும் ஆன்சர் பண்ண முடியாமல் இருந்ததை யோசிங்க, ஒரு அளவுக்கு எழுத முடியும், நல்ல மார்க்ஸ் எடுக்கலாம்.